கணவன் மனைவி வாழும் வாழ்க்கை முழுவதுமே இந்த வீடியோல சொல்ற மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா சந்தோஷமா வாழும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருக்கும். இரவு நேரம் அமைதியான நேரம். இதுதான் தம்பதி உறவை வலுவாக்கவும் மாற்றும் முக்கியமான உறவின் நேரம். தினமும் தூங்க போகும் முன் பத்து நிமிடங்கள் மட்டும் ஒருவருக்கொருவர் பேசுங்க. இன்று உனக்கு எது கஷ்டமா இருந்தது, நாளை என்ன செய்யணும்னு நினைக்கிற, இப்படி எளிய கேள்விகள் கேட்டு மனசு திறந்து பேசுங்க. அந்த சிறிய உரையாடல்தான் உறவை நெருக்கமாக்கும் முதல் பாலம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்ல மறந்துடாதீங்க. இன்று வீட்டை சுத்தம் பண்ணியதுக்கு நன்றி, எனக்காக காத்திருந்ததுக்கு நன்றி, இந்த மாதிரி சொல்ற சின்ன வார்த்தைகள் தான் உறவுல பெரிய மாற்றம் கொண்டு வரும். அன்பு இருக்கிற இடத்துல மரியாதை இருக்கும், மரியாதை இருக்கிற இடத்துல அமைதி வரும். சண்டை வந்தா கூட கோபத்தோட தூங்காதீங்க. இப்போ பேசாம இருக்கலாம், நாளை பேசலாம்னு சொல்லிட்டு அமைதியா தூங்குங்க. கோபத்துல எடுக்கிற முடிவுகள் எப்பவும் மனச காயப்படுத்தும். விலகினாலும் பரவாயில்லை, ஆனால் விட்டு விடாதீங்க. உடல் தொடர்பு முக்கியம். அன்பு வார்த்தைகளில் மட்டுமில்ல, தொழுதலிலும் தெரியும். தூங்க போறதுக்கு முன்னாடி கைப்பிடிங்க, தோள் தட்டுங்க, ஒரு மெதுவான சிரிப்பு கொடுங்க. அந்த சின்ன தொடுதல் கூட நான் உன்னோடு தான் இருக்கேன்னு சொல்லும். மற்றும் கடைசியாக நல்ல வார்த்தைகள் சொல்லுங்க. நான் உன்னை நேசிக்கிறேன், நாளை நல்ல நாளா இருக்கும், நீ என் வாழ்க்கை. இந்த மாதிரி வார்த்தைகள் மனசுல இரவு முழுக்க ஒலிக்கும். ஒரு இனிய வார்த்தையோடு தூங்குற இரவு ஒரு அமைதியான உறவாக மாறும். நினைவில் வைங்க, பெரிய பெரிய விஷயங்கள் செய்ய வேண்டியதில்லை, சிறிய சிறிய பழக்கங்கள் தான் தம்பதி உறவை அழகாக்கும். இந்த ஐந்து பழக்கங்களை இன்றே தொடங்குங்க. நாளை உங்கள் உறவு இன்னும் இனிமையாக மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட பகிருங்க, கமெண்ட்ல உங்களோட அனுபவங்களையும் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அன்போட உண்மையோட வாழ்ந்தா ஒவ்வொரு இரவும் ஒரு இனிய தொடக்கம்தான். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.